ஓபிஎஸ்க்கு ராஜ மரியாதை, அமித்ஷா திடீர் அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குத்தான் ஒவ்வொரு கட்சிகளுமே இப்போதிருந்தே வேலைப்பாடுகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் பாஜகவில் இருக்கக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற எட்டாம் தேதி மதுரைக்கு வர இருக்கிறாராம். அன்றைய தினத்திலே பாத்தீங்கன்னா நமது ஓபிஎஸ்க்கும் அழைப்புகள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது மதுரையில் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலினுடைய ரோட் ஷோ எல்லாமே சமீபத்திலே நடத்தப்பட்டது. அது மட்டுமல்லாமல் வருகைக்கு நமது மத்திய உள்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் வருகை தர இருப்பதாகவும் அதன் காரணமாக நமது ஓபிஎஸ் அவர்களுக்கு முதன் முதலாக அழைப்பு என்பது அவருக்குத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் கூட வெளியாகி கொண்டிருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவை பொறுத்தவரை ஓபிஎஸும் எங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் நமது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக என்பது நினைவு கொண்டிருக்கிறது. ஏன்னா தென் மாவட்டங்களில் தன்னுடைய ஆதரவுகளை இன்றளவும் வைத்துக் கொண்டிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்திலே பலமாக இருந்தாலும் தென் மாவட்டங்களிலே அங்கே கொங்கு மண்டலத்தில் எவ்வளவு பலம் என்பது இருக்கிறதோ அதை விட நூறு மடங்கு பலவீனம் என்பது தென் மாவட்டங்களிலே அதிமுகவிற்கு இருக்கு. அந்த பலவீனத்தை நமது ஓபிஎஸ் நிரப்புவார் அப்படிங்கிறதுக்காண்டி தான் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக ஓபிஎஸ் மீது இன்றளவுமே அளவு கடந்த பாசம் என்பதும் வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லு. அதன் காரணமாக தான் எட்டாம் தேதி ஓபிஎஸ்க்கு ராஜ மரியாதை கொடுக்கக்கூடிய விதமாக அமித்ஷா அவர்களே ஓபிஎஸ்ஐ நேரடியாகவே சந்திப்பதற்கு வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். ஒரு காலத்திலே அமி நமது ஓபிஎஸ் அமித்ஷாவிடம் நேரம் கேட்டக்கூடிய அந்த சூழ்நிலையிலே ஒதுக்குவதற்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்ன பாஜக தற்போது ஓபிஎஸ்ஐ நேரடியாக அழைப்பு விடுத்திருப்பது ஓபிஎஸ் தொண்டர்கள் மத்தியிலே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணைந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி நமது ஓபிஎஸ் ஏகப்பட்ட வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இருந்த போதிலுமே நமது எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக அதிமுக இதுவரைக்கும் ஒன்றிணையாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஓபிஎஸ் அதிமுகவில் இணைந்து விட்டால் பொதுச் செயலாளர் பதவிகள் என்பது பறிக்கப்பட்டு விடுமோ, நிரந்தரமான பொதுச் செயலராக ஜெயலலிதா அம்மையார் மாறி விடுவாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் என்பது அதிமுகவிலே போய்கொண்டுதான் இருக்கிறது. அதன் காரணமாக கூட அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் பக்கத்தில் சேர்த்துக் கொள்ளாமல் இருக்கிறார். ஆனால் எது எப்படி இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது அனைவரும் ஒன்றிணைந்து போட்டியிட்டால், அனைவரும் ஒன்றிணைந்து வேலைப்பாடுகளை பார்த்தால் அதிமுகவை அசைத்து பார்க்க கூட மாற்ற கட்சிகளுக்கு தைரியம் என்பது இருக்காது அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுகவிலிருந்து பிரிந்து போன ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலா, டிடிவி தினகரன் இந்த மூவருமே அதிமுகவில் ஒன்றிணைந்து அனைவரும் ஒன்று சேர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தன்னுடைய உழைப்புகளை கொடுத்தால் அதிமுக மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்யும் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.